Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம்? ஆடி வெள்ளி ஸ்பெஷல் ரெண்டாவது வாரம் நம்ம அதுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சுவாமி நைவேத்தியத்துக்கு கொழக்கட்டை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். மோதகம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு பூர்ணம் வந்து நான் வந்து இப்போ கலரிருக்கேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்த்துருப்பேன், கலரியாச்சு. நிறைய தடவை அதை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா ஆறணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ அதை வந்து காட்டலை, கலரி வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல ஆறின்னு இருக்குது. மாவு கலர்றது தான் நிறைய பேருக்கு வந்து காட்ட சொல்லின்னு இருக்கா, மாவு கலர் தான் சரியாக வரலன்னு சொல்லிட்டு. இப்போ அதை தான் நம்ம வந்து இப்போ காட்ட போகிறோம். மாவு கலரிட்டு ஆறிட்டு அதுவும் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மோதகம் வந்து பண்ணிவிட்டு சுவாமி நைவேத்தியத்துக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டம்ளர் மாவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதுலேயும் ரொம்ப நாள் நல்லாவே வந்து வரும். அரிசி மாவு தான், கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 3 டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி வந்து வச்சுருக்கேன் நான். இதையும் வந்து பற்ற வச்சிடுறேன். இப்படி தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம வெந்நீர் பக்கத்தில் வச்சுட்டு வெந்நீர் வந்து விட்டுக்கலாம். எனக்கு வந்து 2 2.75 டம்ளர் வச்சுக்கோங்க. ஒரு 3 டம்ளர் அளவு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இப்படி வேணும்னா நம்ம பக்கத்தில் இங்கே இருக்கு இல்லையா, அதை வந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வேணும். அதாவது 3 டம்ளருக்கு ஒரு 2.75 அளவு வந்து தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நான். பக்கத்தில் வெந்நீர் வந்து வச்சுட்டுருக்கேன். அப்படி வேணால் சப்போஸ் வேணும்னா வந்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்கணும். கொஞ்சமாக இதுக்கு வந்து உப்பு வந்து போட்டுக்கிறேன். பக்கத்தில் இதுக்கு நீங்கள் வந்து வெந்நீர் வச்சுக்கோங்க. அப்படி தேவைப்பட்டால் நம்ம வந்து போட்டுக்கிறதுக்கு. கரெக்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளருக்கு 3 டம்ளர் அளவே வந்து 3க்கு 3 வந்து நான் வந்து விட்டுருக்கேன். இப்படி வேணும்னா நம்ம வந்து விட்டுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடை மாவுங்கிறதால கொஞ்சம் தண்ணி வந்து ஜாஸ்தி இழுக்கும். சில இதுலலாம் வந்து கம்மியாக தான் வந்து இழுக்கும். அதனால் சொல்கிற அளவு பாத்திரம் ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு வேணா வந்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாவை கொட்டிட்டு நம்ம வந்து கலரிக்கலாம்.
அதுக்குள்ளேயே வந்து பூர்ணமும் வந்து நம்ம கலரி வச்சுருக்கோம். அது பூர்ணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லா தட்டிட்டு கல் மண் இல்லாத அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காய் நீங்கள் எவ்வளோ பூர்ணம் கலர் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 மூடி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் தேங்காய். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 முடிக்கு ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் வெல்லம் வந்து போதும், கரெக்டாக வந்து இருக்கும். அது அந்த அளவுக்கு வெல்லம் ரொம்ப பாகு வெல்லமாக இருந்தால் ஒரு டம்ளரே கரெக்டாக வந்து இருக்கும். அதை வந்து நான் எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டிட்டு வந்து இப்போ வந்து பூர்ணம் வந்து கலரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1.5 மூடி தேங்காய், நல்லா முத்தின தேங்காய் அப்படிங்கிறனால ஒரு 1.5 டம்ளர் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். தேங்காவும் மூடியும் வந்து நிறைய வந்து காணதுனால இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா அதை வந்து நம்ம வந்து மாவு வந்து கலரணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எண்ணெய் வந்து கொஞ்சம் விடணும். எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி அதுக்குள்ளே இது கொச்செல்லாம் கலரத்துக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எண்ணெய் எதில் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்களோ தட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு பாத்திரத்தில் இதில் தான் வந்து வைக்க போகிறேன். இதையும் வந்து நான் வந்து ரெடி பண்ணி மாவு கலர் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி காலையில் கொழக்கட்டை பண்ண போகிற சுவாமிக்கு வேணும், நைவேத்தியத்துக்கு மதியத்துக்கு வேணும் அப்படின்னா காலையிலே நேரத்தே வந்து கலரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா தான் நமக்கு பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆறரைக்கு ரெடியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாமும் வந்து காட்டணும். நிறைய பேர் வந்து மாவு கலர்லேருந்து காட்ட சொல்லிட்டு இருந்திருக்கா. அதனால் அவளுக்கெல்லாம் வேண்டி இன்றைக்கி நான் சுவாமி நைவேத்தியத்துக்கு நம்ம வாத்துக்கு வந்து கொழக்கட்டை தான் பண்ணலான்னு வந்து எடுத்துக்கேன். எப்பயுமே பாயசம் எல்லாமே வந்து மாறி மாறி பண்ணிட்டு தானே இருக்கும். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இன்றைக்கி கொழக்கட்டையும் ரொம்ப விசேஷம்தான், பண்ணலாம், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம் அம்பாளுக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம இது பண்ணுவோம். எப்பயுமே வரலட்சுமி நோம்புக்கு நான் அதாவது வரலட்சுமி நோம்புக்கெலாம் வந்து பண்ணுவேன். சங்கடகர சதுர்த்திக்கெலாம் வந்து பண்ணி காமிச்சிருப்பேன். ஆடி வெள்ளிக்கு வந்து நான் வந்து தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து நானுமே ஆற்றுல வந்து பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து இப்போ வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி கொதிக்கிட்டோம். இந்த பக்கமும் வந்து தண்ணி வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம வேணும்னா இந்த தண்ணி நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா தலைக்கட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து தலைக்க ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம உப்பு வந்து போட்டிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம கலரி விட்டுப்போம். நல்லா கொஞ்சமாக கொஞ்சம் மாவு கலரத்தை உப்பு கொஞ்சம் வந்து வேணும். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுப்போம். அப்போ தான் கலரத்துக்கு சௌகரியமாக இருக்கும். நல்லா 2 ஒரு 3 ஸ்பூனுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இது இன்னும் எண்ணெய் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா கொழக்கட்டை பண்ணுறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் தான் வந்து எடுத்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் விடணும், வாசனை நல்லாயிருக்கும். வேறு எந்த வாசனை எண்ணெயும் விடக்கூடாது. வந்து நல்லா கொதிக்கட்டும். எண்ணெயும் வந்து விட்டுப்போம். இந்த எண்ணெய் வந்து நம்ம கையில் கொழக்கட்டை பண்ணுறப்ப கையில் பிடிச்சி மோதகம் பண்ணுறப்ப தொட்டு இது பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுட்டு கலரிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வேகணும். இப்போது இந்த கொஞ்சம் தண்ணி வந்து எனக்கு தேவைப்படுறது விட்டுக்கிறேன்.
அதாவது ஒரு ஒரு இதுக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து இழுக்கும். உங்களுக்கு தண்ணி வந்து ஒரு ஒரு மாவு கடை மாவு ஒரு ஒரு மாதிரி வந்து இழுக்கும். அதனால தான் நம்ம வந்து பக்கத்தில் வந்து தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிறோம். எல்லா மாவும் எல்லா தண்ணி வந்து விட்டாச்சு. கொஞ்சம் மாவு வந்து வச்சுட்டேன் நான். இதே நமக்கு அந்த கொழக்கட்டைக்கு இது வந்து போதும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக வந்து ஒரு 3 டம்ளர் வந்து எடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 டம்ளர் தான் வந்து இதில் வந்து இதுவாகிருக்கு. இப்போ நல்லா சேர்த்து நம்ம வந்து கலரிட்டோம்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நல்லா அந்த மாவு வந்து வேகணும். இப்போ நல்லா இழுத்து நம்ம வந்து கலரியாச்சு. பாருங்கள், நல்லா வந்து காட்டுறேன். நல்லா வந்து கலரியாச்சு. நல்லா சூப்பராக வந்து மாவு வந்து வெந்திருக்கு. இது ஆறணும். ஆறாததுக்கு நம்மளால் வந்து கொழக்கட்டை வந்து பிடிக்க முடியாது. இது நல்லா வந்து நம்ம ஆற வச்சிடணும். ஆறிட்டு நம்ம வந்து கொழக்கட்டை பண்ணலாம். அதுதான் வந்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி வந்து நம்ம அளவாக வந்து வச்சுக்கணும். நான் இதிலே ஒரு டம்ளர் கூட விட்டுருப்பேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து அப்படி நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். தனியாக வந்து பக்கத்தில் வச்சுட்டு வேணும் போது நம்ம வந்து கலக்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு காட்டிட்டு வேணும் போது நமக்கு அப்படியே கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு கலரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக எப்பயும் வந்து வைக்கவும் முடியாது. யாராலையும் வந்து கரெக்டாக வந்து வைக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மாவு ஒரு ஒரு பக்குவத்துக்கு வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து அளவு வந்து எடுக்கும். இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கலரியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஆறுனதுக்கப்புறமா இப்போ இதை வந்து நம்ம கொழக்கட்டை தான் வந்து பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள், தொட்டு தண்ணியில் தொட்டிங்கன்னா வச்சு உங்களுக்கு வந்து கையே ஒட்டாது. அந்த அளவுக்கு நல்லா வந்து சூப்பராக வந்து வேகணும். அது கலர்றதுலேயே நல்லாவே வந்து வெந்துடும். இப்போ இதை நல்லா ஆயாச்சு. இப்போ இதை நான் வந்து ஆற வச்சுக்கிறேன். அப்போ தான் நம்ம இப்போவே வந்து பண்ண முடியும். உடனே அதை ஆற வச்சுட்டு ஆறிட்டு நான் உங்களுக்கு அப்படியே கொழக்கட்டை ரெடி பண்ணும்போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லாவே நான் கொஞ்சமாக ஆற வச்சு எடுத்து வந்திருக்கேன். இப்போதைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக மாவு வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மாவு வந்து நல்லாவே ஆறி எடுத்து இப்போ நமக்கு கலரின மாவு சரியாக இருக்குது. இப்போ பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவோம். நான் வந்து இந்த இட்லி பாத்திரம் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த இட்லி தட்டில் தான் வந்து நம்ம வந்து மோதகம் வந்து செய்ய போகிறோம். சின்ன சின்னதாக அப்படியே உருட்டி உருட்டி போட்டுட்டேன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கடகடன்னு கொழக்கட்டை சொப்பு பண்ணுறதுக்கு.
நல்லா நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா கொஞ்சமாக எடுத்து ஆற வச்சு நடுங்க. பூர்ணமும் வந்து பாருங்கள் நல்லா ஆறி நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போது அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு கிண்ணம் வந்து பண்ணிப்போம். இந்த தட்டில் நான் ரவுண்டாக வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். அடுப்பு வந்து இந்த பக்கம் மாற்றிக்கிறேன். தண்ணி வந்து அப்படியே சூடாக கொஞ்சம் ஒரு இதில் ஃபுல்லாக வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை சூடாக்கிக்குவோம். இப்போ வந்து கிண்ணத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சமாக மாவை எடுத்துட்டுலாம் எடுத்துட்டு அப்படியே நம்மளோட 2 கட்டை விரல் மட்டும் மாவுக்குள்ளே அந்த ஒரு உருண்டை மாவை ரவுண்டு பண்ணிவிட்டு 2 கட்டை விரல் மாவு மட்டும் உள்ளுக்குள்ளே போகணும், பாக்கியெல்லாம் வெளியில் அப்படியே அமுங்கணும். அந்த மாதிரி பண்ணணும். கொஞ்சம் முன்ன ஃபஸ்ட்டு வரத்த கொஞ்சம் கஷ்டமாக விண்டு விண்டு தான் வரும். அப்புறம் நம்ம சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி தான் கொஞ்சம் கிண்ணமெல்லாம் வரது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் அப்புறம் அப்படியே பண்ண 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 அப்படியே பழகிடுது. அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வரும். இதை மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கிண்ணம் வந்து பண்ணிட்டு விடுங்க. இப்போ நம்மளோட விண்டு விண்டு வந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் மூடும்போது சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கிண்ணம் வந்து பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிண்ணம் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக பூர்ணம் வந்து வச்சுக்கிறேன் நான். எண்ணெய் தொட்டு தொட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டாத ரொம்பவுமே சூப்பராக வரும். உள்ள பூர்ணத்தை வந்து வச்சுட்டு இப்படி நம்ம கிண்ணத்தை வந்து இப்படி வந்து மூடிக்கணும். இப்படி இப்படி மூடிட்டு எண்ணெய் தொட்டு தொட்டு பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து அழகாக நல்லா விண்டு அதுக்கு மேலே வந்து இப்படி குமிழ் மாதிரி வச்சிடணும். அடியில் வந்து இப்படி ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்மளோட பாருங்கள் மோதகம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்தது அதே மாதிரி வந்து பண்ணிப்போம். குட்டியாக வேணால் குட்டியாக, பெருசாக வேணால் பெருசாக, உங்களோட எப்படி இது சௌகரியமோ அது மாதிரி உங்களுக்கு எப்படி வரணுமோ அது மாதிரி. ரொம்ப பெருசாக இருந்தாலும் மாவு வந்து வேகிறதும் கஷ்டமாயிடும். அதாவது மாவு கொஞ்சமாக வந்து பூர்ணம் நிறைய வச்சுன்னா உங்களுக்கு ஸ்வீட் நிறைய காணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா மாவு நிறைய வச்சிங்கன்னா இது மாவு தான் நமக்கு வந்து வாயில் ஸ்வீட்டே இருக்காது, மாவு தான் வந்து இருக்கும். சைஸ் சின்னதாக வந்து பண்ணிடலாலும் மாவு வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. பூர்ணம் கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. கிண்ணம் மாதிரி ரொம்ப சூப்பராக அழகாக நம்ம இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவு கலரினா பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. வேணும் போது நம்ம வந்து விட்டுக்கலாம், யாருக்கு நமக்கு தானே செய்கிறோம். அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம வந்து அளவாக பார்த்து தண்ணி வந்து விட்டுக்கலாம்.
அப்படி வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு வந்து நீங்கள் வச்சுட்டே வந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து வெந்நீர் வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. வேணும் போது கொஞ்சமாக கலரிக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துனா உங்களுக்கு வந்து மாவு இதை மாதிரி உங்களுக்கு வந்து கிண்ணம் வந்து பண்ண வராது. திருப்பி மாவை போட்டு கலர வேண்டி வரும். இப்போ நான் உங்கள் கண்ணு முன்னாடி தான் வந்து கலரி இருக்கேன். தண்ணி மட்டும்தான் கொஞ்சம் தேவைப்படும் போது நம்ம வந்து வேணும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப அழகாக வருது மாவு. கடையில் வாங்கின மாவு தான் பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்து வருது. இதே மாதிரி நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு எவ்வளோ வேணுமோ மாவு அந்த அளவுக்கு வந்து வீட்லேயே வந்து நம்ம மிக்சிலேயே கூட பொடிச்சிக்கலாம். இதே நான் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் காமிச்சிருக்கேன். மாவை வந்து கலரிட்டு, அதாவது நல்லா அரைச்சிட்டு கலரிட்டு மாவை கலரின்னு அந்த மாதிரி வந்து நான் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். நிறைய விதமாக நம்ம வீட்டில் வந்து நம்ம சேனலில் வந்து நான் வந்து கொழக்கட்டை உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்க, ரொம்ப அழகாக வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. ரவுண்டு பண்ணிவிட்டு இப்படி கிண்ணம் பண்ணும்போது கிண்ணம் வந்து சூப்பராக அழகாக ஒட்டாதைக்கு வரும். நல்லெண்ணெய் கையில் வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் தொட்டு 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 மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே வரும். ஒட்டாத சூப்பராக வந்து வரும். ட்ரை பண்ணி தான் பாருங்கள் ஒரு தடவை. இந்த மாதிரி சின்னதாக கிண்ணம் பண்ணிவிட்டு அழகாக வந்து வரும். இன்னும் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாள், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி வரலை, எப்படி பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, நல்லா வருது, எங்களுக்கு ஒரு தடவை அப்படியே பண்ணியே காட்டுங்க அப்படிலாம் வந்து நிறைய தடவை நம்ம சேனலில் வந்து போட்டிருப்பேன். யாரும் பார்க்குறதில்லன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம நைவேத்தியத்துக்கு கொழக்கட்டையாகவே வந்து பண்ணிவிடுவோம், இப்போ அப்படின்னு மோதகமாகவே வந்து பண்ணிவிடுவோம். சுவாமி நைவேத்தியத்துக்கு ஆச்சு. நான் வந்து சுவாமி கோவிலுக்கும் வந்து தான் கொடுக்க போகிறேன் நைவேத்தியத்துக்கு. அப்படியே இந்த 2 கட்டை விரல் உள்ள, பாக்கி விரல் பின்னாடி விரல் வரணும். 2 கட்டை விரல் இந்த மாவு கிண்ணத்துக்குள்ளே வரணும். பாக்கி விரல்லாம் பின்னாடி வந்துட்டு வந்துட்டு இது மாதிரி கிண்ணம் பண்ணணும். இப்போ அடுத்து உங்களுக்கு வரிசையாக வந்து வருது வரலட்சுமி நோம்பு வருது. அதுக்கும் கொழக்கட்டை பண்ணுவா சில பேர். நோன்பு இருக்கிறவா வந்து கொழக்கட்டை அதாவது நோன்பு எடுக்கிறவாள்லாம் கொழக்கட்டையும் பண்ணுவாள். அப்புறம் வந்து உங்களுக்கு பின்னாடியே வந்து விநாயகர் சதுர்த்தியும் வந்து வந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம கொழக்கட்டை வந்து பண்ணணும். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் வந்து பண்ணி பாருங்க, அழகாக வரும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருப்பேன், சுவாமி காலையிலே வந்து குளிச்சு சுவாமியோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு பழமெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பண்ணிவிட்டு கோவிலில் கொடுத்து நைவேத்தியம் பண்ண சொல்லலாம் அம்பாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கோவிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போன ரெடி ஆகிட்டு அதனால் கொஞ்சமாக இப்போதைக்கு நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே ஃபுல்லாக பண்ணிவிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், நம்மளோட சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. அடுத்தது இதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து எல்லாமே பண்ணிட்டு ரெண்டு தட்டும் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு வேக வைக்கும் போது காட்டுறேன். எந்த எவ்வளோ அளவோட வைக்கணும், டைம் எவ்வளோவோட வைக்கணும் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கொழக்கட்டை ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பிடிச்ச நல்லா பண்ணியாச்சு. மோதகம் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த மாவு இருந்த மாவுக்கு ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன். கோவில் நைவேத்தியத்துக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த அடுப்பில் இந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுருக்கேன், பற்ற வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்கேன். இப்போ இதை வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. இது வேகிற அளவெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் மேலே பார்த்தா அது மூடி வச்சுருவோம், வெந்துட்டுருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும், கண்ணாடி மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வேகணும். பார்த்தா அப்படியே பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த சமயம் வரும்போது நீங்கள் வந்து அதை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வேகட்டும், வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து காட்டுறேன். அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறத. இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அது வேகட்டும், வந்துட்டு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம கொழக்கட்டை நல்லா வெந்துருத்தா அப்படிங்கிறத ஒன்று பார்ப்போம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் வந்து வச்சுருக்கேன். நல்லா அது ஆவி அது வேகும்போதே நல்லா உங்களுக்கு அந்த வாசனை வந்து வந்து வரும் மாவு வெந்ததோட. பாருங்கள், சூப்பராக வந்து வெந்தெடுத்து. இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரே செகண்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் இருந்துட்டு நம்ம எடுத்தோன்னா ஃபுல்லாக நல்லா சூப்பராக வந்து நல்லா வெந்துடும். நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு மோதகம் வந்து கிடைக்கும். ரெடியாக எடுத்து ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் இதில் வச்சுட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறமா எடுப்போம் வெளியில். அதே மாதிரி எடுத்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா தான் தட்டிலேருந்து நீங்கள் எடுத்திங்கன்னா தான் அதாவது கொழக்கட்டையாக மோதகம் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து வில்லாதிக்கு அழகாக வந்து வரும். இப்போ இது அப்படியே கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஆவி அந்த சூட்டுலேயே உங்களுக்கு வந்து அப்படியே எல்லாமே வந்து செட் ஆகிடும். எதாக இருந்தாலும் சரி, இட்லியாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே உங்களுக்கு ஆஃப் பண்ணினா உடனே வந்து எடுக்கக்கூடாது. ஒரு செகண்ட் அந்த ஆவிலே வந்து விட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஹீட்டோட சூப்பராக வந்து இருக்கும். நல்லாவே ஃபுல்லாக வெந்திருக்கும். இப்போ திறந்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பல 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 பலன்னு கண்ணாடி மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி நல்லாவே வந்து வெந்திருக்கும். இப்போ நான் இதை வந்து எடுத்துடுறேன். சூப்பராக வந்து நமக்கு மொதல் வந்து ரெடி ஆகிடுது.
இதை இப்போ நம்ம வந்து எடுக்கவே கூடாது. நல்லா இதை வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா அப்படியே ஒரு தட்டில் நீங்கள் கொட்டிட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக வந்து வரும். நம்மளோட மோதகம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், நம்மளோட மோதகம் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இது ஆறுனதுக்கப்புறமா அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே வரும். இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆடி ரெண்டாவது வெள்ளி ஸ்பெஷல் வந்து கொழக்கட்டை தான் வந்து பண்ணியிருக்கோம். மோதகம் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து ரெடி ஆகிடுது. ஆறுனதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you. இங்கே பாருங்கள், நம்மளோட மோதகம் சூப்பராக அழகாக நல்லா ரெடியாக இருக்குது. இதை மாதிரி ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே வந்து வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Okay, thank you.